Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, ஐயோ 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 இந்த பணம் கையில் கிடச்சதும் போதும் இந்த ரோகிணியும் மனோஜும் வாயை வச்சுட்டு சும்மாவே இல்லை. அதை தாண்டி முத்து முத்து சும்மா வீட்டுக்குள்ளே அப்படியே பேசுகிறாரு. வெளியில் வந்துட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. வெளியில் வந்துட்டு என்ன ஏதுன்னு படித்து பார்க்காம போலீஸ் ஸ்டேஷனில் போய் கையெழுத்து போட்டார். இங்கே என்னென்னா தோண்டி துருவிக்கிட்டு பணம் வந்துருச்சுன்ட்டு இப்போ வந்து தோண்டி துருவி கேட்குறாரு. அது எப்படி மனோஜ் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனாரு உங்கள் அப்பா? அந்த வந்துட்டு அனுப்புனவர் அவங்கவுங்க அப்பா அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் தான் அனுப்புவாங்க. அது எப்படி ஓ ஒன் மனோஜ் அக்கௌண்ட்டில் வந்து அனுப்பியிருக்காரு அப்படின்னு வந்து டவுட்டு கேட்குறாரு. ரோகிணிக்கு கடுப்பு வருது, இவன் என்ன தோண்டி தோண்டி கேட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்ட்டு. விஜயா இருக்காங்க பாரு, ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் முத்துவை வந்து தான் பா புள்ளன்னு நினைக்கிறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இவரை என்னமோ எடுத்த எய்த்த விட்டு புள்ள மாதிரி பேசிட்டு கிடக்குறாங்க நம்ம விஜயா. அவனுக்கு பொறாமை, மனோஜ் நல்லா வந்துடுவான்னு பொறாமையில் பேசுகிறான், அவன் பேசுகிறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் மனோஜையும் ஊட்டி ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜயா. இந்த பக்கம் என்னன்னாக்கா ரோகிணி வந்துட்டு முத்து மேலே செம்ம காண்டில் இருக்காங்க. இப்போ வந்து இதோட பேச்சுவார்த்தை பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம் அப்படி இப்படின்னு பேசி முடிச்சாச்சு. ஆனால் வந்துட்டு ரூமுக்குள்ளே வந்தோடனே மனோஜிக்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க ரோகிணி. அவன் அவ்வளோ பேச்சு பேசுகிறான் அவன் தம்பி, நீ என்னன்னாக்கா சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்க, அவன் என்ன சும்மா தோண்டி தோண்டி அவ்வளோ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான் பணத்துக்கு. நம் நம்ம வந்துட்டு இந்த பணத்தை என்னடா இதுன்னு நம்ம பிஸ்னஸ் பண்ண பார்த்துட்ருக்கோம். அவன் என்னன்னா அவ்வளோ கேள்வி கேட்குறான், இதை சும்மா விடக்கூடாது, இரு, இதை வந்து எங்கே ஆஃப் பண்ணால் எப்படி ஆஃப் ஆகும்னு எனக்கு தெரியும். இவனோட சுவிட்சு வந்து மீனா கையில் தான் இருக்குது, மீனாவை போய் ஆஃப் பண்ணால் தான் இவன் ஆஃப் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக விறுவிறுன்னு என்ன பண்ணுறாங்க, போயிட்டு மீனா கிட்ட போய் மீனா பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க கிச்சனில். இந்த பாருங்க மீனான்னு சொல்லிட்டு சண்டை போடுற மாதிரி பேசுகிறாங்க. உங்கள் வீட்டுக்கார் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாரா? எப்போ பார்த்தாலும் என்ன ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்காரு. எங்கப்பா எங்களுக்கு பணம் அனுப்பியிருக்காரு, அதில் உங்கள் வீட்டுக்காருக்கு என்ன பிரச்சனை? சும்மா எப்போ பார்த்தாலும் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்காருன்னா மீனாவும் சும்மா இல்லை. மீனா என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு ஏங்க கோவம் வருது? அவங்க அண்ணனை வந்து அவர் கேள்வி கேட்குறாரு, உங்களுக்கு எதுக்கு கோவம் வருது? அன்றைக்கி நான் கூட தான் எங்கள் வீட்டுக்காருக்கு கார் வாங்கி கொடுக்கும்போது என்னை வந்து அவ்வளோ கேள்வி கேட்டீங்க, எவ்வ ஏது இந்த பணம், எவ்வளோ பணம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்க, நான் உங்களுக்கு பதில் சொன்னேன்ல, அதேமாதிரி தான் அவருக்கு தோ தோன்ற சந்தேகத்தை கேட்குறாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் வாய்க்கு வாய் பேசுகிறாங்க. கடைசியாக இவங்க என்ன சொல்லிட்டு போகிறாங்க, உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வச்சுருங்க, ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள், சும்மா தேவையில்லாமல் என் விஷயத்துலலாம் தலையிட்டுக்கிட்டு இருக்க வேணாம், நான் இனிமேல் உங்கள் விஷயத்தில் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேன், அதேமாதிரி அவரையும் இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போகிறாங்க. மீனா அங்கேருந்து வந்து முத்துவை மிரட்டுறாங்க, உங்களுக்கு இது தேவையா? யாராவது எப்படியாவது எந்த பணத்தை வச்சு ஏதாவது பண்ணிட்டு போகிறாங்கங்க, உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து சொல்கிறாங்க. முத்து கேட்குறாளா? முத்து வந்து அநியாயம் நடக்கும்போது தட்டி கேட்க தான் செய்வேன், பாட்டி எனக்கு அதை சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருக்காங்க, இது தப்பான பணம், அவங்க பணம் கிடையாது, இது ஏதோ அவங்க அப்பா அனுப்பின பணம்லாம் கிடையாது, இது ஏதோ தப்பாக இருக்குது, அதனால தான் நான் கேள்வி கேட்குறேன், அது ஒரு நாளைக்கு உனக்கு புரியும் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. இவர் அதோட கிளம்பி போயிடுறாரு.
நம்ம ரோகிணியும் நித்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களே வித்யாவா, ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக ஜீவாவை மிரட்டி பணத்தை வாங்கியாச்சு. ஆனால் வீட்டில் தான் முத்துவுக்கு ஏதோ சந்தேகம் வந்திருக்கு, சும்மா தோண்டி தோண்டி ஏதோ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான், அதுக்குள்ளே ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க ரோட்டில். ஆ இந்த ஜீவா பயங்கரமான ஆளாக இருக்கா, இந்த மாதிரி வந்து சாமானியத்தில் பணத்தை கொடுக்கவே இல்லை, எப்படியோ அப்படி இப்படி பேசி வாங்கிட்டேன்னு வித்யா நல்லா கேட்குறாங்க, உன்னை தாண்டினவளா அவ, நீ எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி, எவ்வளோ பெரிய விஷயத்தையே வீட்டில் மறைச்சிட்டு ஒரு குடும்பத்தில் போய் நீங்கள் வாழ்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க, உன்னை தாண்டினவளா அவ, பண விஷயத்தில் தானே ஏமாற்றிருக்கா, அதுலேயும் தான் வாங்கிட்டியே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் வராரு, வசீகரனா இவங்க மிரட்டுவார், பணம் கேட்டு மிரட்டுவார், ரோகிணி விஷயம்லாம் தெரிஞ்சவர் அவர் வராரு, பிஏ. அவர் வந்துட்டு என்னென்னா, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு பணம் கேட்டிருந்தேனே என்னாச்சுன்னு கேட்டோன்னே, பணம்லாம் என்கிட்ட இல்லைன்னு ரோகிணி வச்சு சொல்கிறாங்க. நீ சொல்லலைன்னா நாளைக்கு காலையில் உன் வீட்டில் வந்து ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆனது, உன் பேர் கல்யாணி, உனக்கு ஒரு புள்ள இருக்கிறது, உங்கள் அம்மா தான் இருக்காங்க, நீ ஏழை வீட்டுக்கு பொண்ணு எல்லாத்தையும் சொல்லிவிடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னோடனே உனக்கு பணம் வந்துட்டு நாளைக்கு, இன்றைக்கி ஒரு நாள் தான் டைமு, நாளைக்கு எனக்கு பணம் வேணும் ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இப்போ வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது பணம்னு சொல்லிட்டு சரி மனோஜ் கிட்டே இருக்குல்ல, மனோஜ் பணத்தை தான் கேட்டு வாங்கணும் ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் மனோஜ் என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. இவங்க அங்கேருந்து என்ன பண்ணிகிட்டு இருக்க மனோஜ் அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. இந்த மாதிரி பெரிய பெரிய பணக்காரவங்களாம் எப்படி பணக்காரவங்களாம் ஆகி என்ன பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க அதை தான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னோடனே உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்துட்டு அடுத்தவங்க அதெல்லாம் பின்பற்றக்கூடாது, நம்மளா சொந்தமாக யோசிக்கணும் அப்படி சொன்னோன்னே, இல்லை என் ஃப்ரெண்டு இருக்கான்ல பார்க்கில் ஒரு ஃப்ரெண்டு, அவன் சொன்னான் வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கலான்னு சொன்னான் அப்படின்னா, அப்படிலாம் வட்டிக்கு விட்டால் ஏமாந்துருவோம், வாங்கினவங்கெல்லாம் திருப்ப பணத்தை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நல்ல ஆளுங்களாக பார்த்து வட்டிக்கு கொடுத்தா திரும்ப கிடச்சிரும் பணம்னு சொல்லி மனோஜ் சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, இவன் ரூட்டில் போய் தான் இவனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்படியா உன் ஃப்ரெண்டு சொல்கிறதும் நல்ல ஐடியா தான், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடு, நான் வட்டி கொடுக்குறேன், என்கிட்டேருந்து ஆரம்பிக்கலாம், அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு மற்றவங்களுக்கு நம்ம பணம் நல்லவங்களாக பார்த்து வட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அவங்களுக்கு தேவையில்லை இப்போ ஒரு லட்சம். உடனே வந்துட்டு என்ன நீ என்கிட்ட கேட்குறேன்னா எனக்கு ஒரு லட்சம் கொடு, வட்டிக்கு வட்டிக்கு கொடு அப்படின்னு சொன்னோடனே, என்ன நீ வட்டிக்கு கொடுக்குறது தப்புன்னு சொன்ன, இப்போ நீயே என்கிட்ட வட்டிக்கு கேட்குற அப்படின்னோடனே, எனக்கு தானே கேட்குறேன், அதுக்கப்புறம் நல்லவங்களாக பார்த்து நம்ம வட்டிக்கு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்க ரோஹிணி அவங்க செல்லுலேருந்து ரெண்டாயிரரூபா வட்டி பணம் அனுப்புகிறாங்க மனோஜிக்கு. வட்டி பணத்தை வந்து பார்த்தோன்னா போய் பாரு உன்னோட அக்கௌண்ட்டில் ரெண்டாயிரரூபா அனுப்பியிருப்பான் பாரு அப்படின்னோடனே உடனே வந்துட்டு மனோஜ் எடுத்து பார்க்குறாரு, ரெண்டாயிரரூபா பணம் வந்திருக்கு, பார்த்தியா ரெண்டாயிரரூபா அனுப்பிட்டேன் பாரு, நீ இப்போ எனக்கு ஒரு லட்ச ரூபா அனுப்பு அப்படின்னோடனே உடனே ரெண்டாயிரத்தை பார்த்தோன்னே மனோஜுக்கு சந்தோஷம் வந்துருச்சு, வட்டி வந்துருச்சு. உடனே ஒரு லட்ச ரூபா பணம் ரோஹிணிக்கு அனுப்பிட்டார். அனுப்புன உடனே க கை கொடுக்குறாங்க ரோஹிணி, வந்து ரெண்டாயிரரூபா சம்பாரிச்சிட்ட ஒரே நாளில் பத் பத்தியா, இப்போ வந்துட்டு இதே மாதிரி நம்ம வந்துட்டு வட்டிக்கு விட்டு பிஸ்னஸ் பண்ணாக்கா உனக்கு நிறையா வட்டி கிடைக்கும், நல்ல ஆளுங்களாக பார்த்து தான் நம்ம வட்டிக்கு கொடுக்கணும். நான் சொல்கிற வரைக்கும் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாத, நீ உன் அக்கௌண்ட்லேருந்து யாருக்கும் பணம் அனுப்பிடாத, பொறுமையாக இரு, பொறுமையாக வந்துட்டு வட்டிக்கு விடலாம், ஃபஸ்ட்டு இப்போ என்கிட்டேருந்து ஆரம்பிச்சிருக்கீல, உனக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க பணம் வந்துடுச்சின்ட்டு இவங்க டயலாக் எடுத்து விட்றாங்க. இவர் உடனே நீ தான் வந்துட்டு எனக்கு இல்லை ராசியானவ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படியே கட்டி பிடிக்கிறாரு. உன்னை வச்சே இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், உனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உனக்கு கொடுத்துருக்கேன், எல்லாமே எனக்கு நல்லதாக தான் நடக்க போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் இவங்க சொல்லியிருக்காங்க, என்ன நீ இல்லை என்ன எனக்கு தெரியாமல் நீ யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரோகிணி சொல்லியிருக்காங்க. ஆனால் மனோஜ் வந்து மொத்த பணத்தையும் விட்டுட்டு ஏமாற போகிறாரா, இல்லை இவங்க அந்த மிரட்டுறார பிஏ அவர்கிட்ட ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம்னு கொடுத்து ஏமாற போகிறாங்களா என்னங்கிறது தெரில. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, நல்ல வாயம் சம்பாதிக்க நார வாயம் தின்னு பார்த்த கதையாக தான் இருக்குது. நம்ம அண்ணாமலை பாவம், அவர் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு இவ்வளோ நாள் ஜீவா கையில் இருந்துச்சு. ஜீவா கையிலேருந்து இவங்க கையில் வந்துச்சு. குரங்கு கையில் பூமாலை கிடச்ச மாதிரி இவங்க கையில் போயிடுச்சு. இப்போ இந்த பணம் வந்துட்டு இப்போ மீனாவுக்கே சந்தேகம் வருது. மீனாவே சொல்கிறாங்க, இந்த பணத்தை பற்றி பேசும்போது உங்களுக்கு ஏன் அவ்வளோ கோவம் வருது, உண்மையில எனக்கே சந்தேகம் வருது, உங்கள் அப்பா தான் அனுப்புனாரா இல்லை வேறு எந்த பணமோ தெரில, எனக்கு எனக்கே சந்தேகம் வருதுன்னு மீனா சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு முத்து கண்டுபிடிக்காமல் விட மாட்டார். இந்த பணத்தை வந்து எப்படியாவது இது இவங்க பணம் தானா, இவங்க அப்பா தான் அனுப்புனாரா, இல்லை இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு கண்டுபிடிக்காமல் அவர் தூங்க மாட்டார். இப்போ என்ன ஆக போகுதுங்கிறது தெரில. ஒருவேளை மனோஜ் வந்து அவங்க பார்க்கு ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவர்கிட்ட கொண்டே மொத்த பணத்தையும் கொடுத்து வட்டிக்கு விட்டு எனக்கு வட்டி கொடுன்னு சொல்லி கொடுத்துருவாரா, இல்லை ரோஹிணி வந்துட்டு மொத்த பணத்தையும் பிஏ கிட்ட பயந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுத்து ஏமாற போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்கங்கிறது தெரில. ஆனால் வந்து நல்ல வார்த்தை ஒரு வார்த்தை மீனா கேட்டேன், இவங்க கேட்டாங்க மீனா விஜயா வந்துட்டு சாப்பிட்ற இடத்துல உட்காந்துக்கிட்டு மா மனோஜ் மாமனாராதும் முப்பதில் பதினஞ்சு லட்ச ரூபா பணம் அனுப்பியிருக்காரு, இவன் மாமனார் வீட்டில் ஒரு புண்ணியமும் கிடையாதுன்னு சொல்லி மீனாவை பார்த்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வந்துட்டு ஆமாம் அதான் அந்த பொறாமையில தான் அவன் அப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு. அதுக்கு மீனா நல்லா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கார் ஒன்றும் அப்படி ஒன்றும் மாமியார் வீட்டில் கொடுக்குறத வச்சு தான் வாழணுங்கிற அவசியம் கிடையாது, அவர் சொந்தமாக உழைச்சி அவருக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்குவார், அப்படி ஒன்றும் மாமனார் வீட்டில் பிடுங்கி பிஸ்னஸ் பண்ணி தான் அவர் வாழணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிறாங்க. நல்லா இதோட இருக்குது. இந்த பணத்தை பற்றியே தான் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஏது என்னங்கிறத. ஃபஸ்ட்டு ரோஹிணியே மனோஜிக்கிட்ட உண்மையாக கிடையாது, அப்புறம் எங்கேருந்து வந்து நேர்மையை எதிர்பார்க்க முடியும்? பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. எப்படியோ ஒரு லட்சத்தை கேட்டு வாங்கிட்டாங்க மனோஜிக்கிட்ட, வட்டியும் ரெண்டாயிரரூவா கொடுத்துட்டாங்க. அந்த ரெண்டாயிரரூவா வட்டியை பார்த்தோன்னா மனோஜ் வாய் ஆன்னு பொழந்துக்கிறாரு அவர். ரெண்டாயிரத்தை பார்த்தோன்னே ஒரு லட்சத்தை கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தை வாங்கியிருக்கமேன்னு மனுஷன் நினைக்கல.
அவர் பார்க்கலாம், பொண்டாட்டி அப்படி நம்புகிறாரு ரோகிணியை. கடைசியாக உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அதே பாசத்தோடு இருந்தால் நல்லா தான் இருக்கும். என்னங்க சொல்கிறீங்க? நாளைக்கு அவங்க கல்யாணம் ஆகிட்டு ஒரு புள்ள இருக்குது, மறுமணம் தான் செஞ்சுருக்காங்க மனோ மனோஜியை, இவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க, அவங்க ஏழை விட்டு பொண்ணு தான், இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமும் மனோஜ் அதே மாதிரியே ரோகிணி மேலே பாசமாக இருந்தால் அவர் நல்ல மனுஷன்னு நம்ம பாராட்டலாம். இதே விஜயா வந்து அப்போ அதே மாதிரியே பாசமாக இருந்தாங்கன்னா நல்ல மாமியார்னு நம்ம பாராட்டலாம். பார்க்கலாம் என்ன தான் நடக்குது எது தான் நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி தான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.